Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான plot விற்பனைக்கு வந்திருக்குங்க. வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் வீமனூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக ஏழ்நூற்றி நாலு சதுரடிங்க. டோட்டலாக ஏழ்நூற்றி நாலு சதுரடிங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. மேற்கு திசைங்க. plot டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு முடிஞ்ச ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசலாம். இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போகிற வழியில் வீமனூர் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக எழுநூற்றி நாலு சதுரடிங்க. எழுநூற்றி நாலு சதுரடிங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருபத்தி ரெண்டுக்கு முப்பத்தி ரெண்டு அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. மேற்கு திசைங்க. plot டுக்கு முன்னாடி இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரட ரேட்டு மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த போய் பாருங்கள். இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.